ஆவிக்குரிய பெருமை உன் வாழ்க்கையில் இருக்கிறதா? அப்படி இருக்குமானால் அதனுடைய நியமனங்கள் என்ன? உனக்குள்ள பெருமை இருக்கிறது என்றால் என்ன சட்டம் உன் வாழ்க்கையில் நீ கை கொண்டு வருகிறாய்? முதலாவது மத்தேயு 23:12 சொல்லுகிறது, தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை உயர்த்த நினைக்கிறவன் தாழ்த்தப்படுவான். உன்னையே நீ உயர்த்த நீ நினைக்கக்கூடாது. ஆண்டவர் உன்னை உயர்த்தட்டும். ஏற்ற காலத்தில் ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். உன்னையே நீ முன்னுக்கு கொண்டு வருவதற்கு ஆட்களை சேர்க்கக்கூடாது. அநேக சபைகளில், அநேக ஸ்தாபனங்களில் எலெக்ஷன் நடக்கும். எலெக்ஷன் நடந்து தாங்கள் முன்னுக்கு வருவதற்கு என்ன செய்வார்கள் என்றால், தாங்கள் எலெக்ட் ஆகிறதற்கு அவர்கள் மற்றவர்களோடு பேசி பணம் கொடுத்து அதை செய்து இதை செய்து பல வேலைகளை செய்து தான் இந்த நாட்களில் ஆவிக்குரிய சபைகள்லேயும் அப்படி தான் நடக்குது, பேர் கிறிஸ்தவ சபைகளில் தான் நடக்குது. பொலிட்டிக்கல் லெவலில் நடக்கிற மாதிரியே, அரசியலில் நடக்கிற மாதிரியே சபைகளுக்குள்ளேயும் நடக்க அனுமதித்து விட்டோம். எழுப்புதல் எங்கே வரும்? எழுப்புதல் வருவது கடினம். மனிதனுக்குள்ளே ஆசை வரலாம். ஒருவன் கண்காணியாய் இருக்க விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான். வேதம் அதை சொல்லுகிறது. கண்காணியாய் ஒருவன் மாற விரும்பினால் அவன் நல்ல வேலையை விரும்புகிறான். தலைவர்கள் தேவை. மேலே இருந்து நல்ல ஊழியங்களை செய்யக்கூடியவர்கள் சபைக்கு தேவை. ஆனால் அரசியல்வாதிகள் சபைக்கு தேவையில்லை. ஆவிக்குரிய தலைவர்கள், ஆவிக்குரிய விதத்தில் வாழ்க்கை வாழுகிறவர்கள், நல்ல குடும்பத்தை நடத்துகிறவர்கள், நல்ல வாழ்க்கை அந்தரங்கத்திலே வாழ்ந்து வாழுகிறவர்கள் தேவை. ஆனால் அரசியல் செய்து ஊழியத்திலே முன்னேற வேண்டும் என்று விரும்புகிறவன் எப்படி அவன் வேலை செய்து முன்னால் வருகிறானோ அதே போல் அவன் வாழ்க்கையில் ஒரு நாள் அவனை முன்னுக்கு கொண்டு வந்தவர்களே அவனை வீழ்த்தி விடுகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லாவிட்டால் ஆண்டவர் உடனே உனக்கு ஒரு காரியத்தை செய்ய மாட்டார். உன் பெருமையான காரியத்தை கண்டு வேதனைப்படுவார். சில காலம் உன்னை விட்டு வைப்பார். உன் வாழ்க்கையில் மாற்றம் வருகிறதா? உன்னை தாழ்த்துகிறாயா? நீ அந்த தவறை ஏற்றுக்கொள்கிறாயா? இல்லாவிட்டால் அவரே உன்னை தாழ்த்த வேண்டிய நிலைமைக்கு நீ வந்து விடுவாய். உன் வாழ்க்கையில் அவைகளை சிந்தித்துப்பார்.